Hi everybody, Coolie படத்தின் first single வெளியீட்டு தேதி வெளியானதால் கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாரும் நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவித்திருந்தாங்க. இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் தீவிரமா போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டீசர் ரெடியா இருக்கு கூலி படத்துக்கு. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் சிங்கிளும் ரெடியா இருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் சிங்கிளை வெளியிட போகிறதா தகவல் வந்திருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த பாடலுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடனமாடி கலக்கியிருந்தாங்க. இது அனைவர் மத்தியிலையும் பெரும் எதிர்பார்ப்பை எகிரவிட்டது. முக்கியமா மாணவ மாணவிகள் இந்த பாடலுக்கு நடனமாடி வைரல் ஆக்கியிருந்தாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்குடு வைப் தான் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு இந்த படத்துக்கான ப்ரொமோ நம்ம டி ஆர் ராஜேந்திரன் அவர்களும் அனிருத் அவர்களும் இரண்டு நாள் இந்த ப்ரொமோவை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் இப்ப வெளியாயிருக்கு. முதன் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட கை கோர்க்கிறாரு நம்ம டி ஆர் அவர்கள். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உயிர் உள்ளவரை உஷா அந்த படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா தலைவர் அந்த சமயத்துல ரொம்பவும் பிஸியா இருந்தாரு, அதனால நடிக்க முடியல. கண்டிப்பா அப்போ இணைய வேண்டியவங்க திருப்ப இப்ப இணைஞ்சிருக்காங்க. உண்மையிலுமே தலைவர் வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். இவரு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோல அந்த மியூசிக் போட்டிருப்பாரு. அதை பார்த்த அனிருத் அவர்கள் அதை கேட்ச் பண்ணி இந்த சிக்குடு வைப்பை உருவாக்கியிருக்காரு. அதனால அவரே வந்து இந்த பாடலை பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு இங்க ப்ரொமோவுக்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி மிரட்ட போறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. முக்கியமா இதுக்கு ஹீரோ யாருன்னா அனிருத் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் இசையமைப்பாளர். எப்படியெல்லாம் தலைவருக்காக ஸ்பெஷலா போட்டிருப்பாரு அப்படின்னு நினைச்சாலே அதுவும் பெரிய எதிர்பார்ப்பை எகிற விடுது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு அற்புதமான அப்டேட் காத்து கொண்டு இருக்கிறது. சன் பிக்சர் மிக விரைவில் இந்த அப்டேட் கொடுக்க போறாங்க. எப்ப இந்த பாடல் வெளியிட போறாங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த மாத இறுதி அப்படின்னு வச்சுக்கலாம். எது எப்படியோ தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொண்டே இருக்க போது மிக விரைவில் சன் பிக்சர் அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா ஒன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. சிக்குடு வைப் பாடல் இவர் ப்ரொமோக்கு இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவல் மட்டும் தான் வந்திருக்கு. இவரும் பாடியிருந்தா இன்னும் மரண மாசா இருக்கும். கண்டிப்பா அது சீக்கிரட்டா வைத்திருக்காங்களோ என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கணும். முதல் முறையில நம்ம தலைவர் கூட இணைஞ்சிருக்காரு டி ஆர் அவர்கள். உண்மையிலுமே மிரட்டலா இந்த ப்ரோக்ராம் அமையும் அப்படின்னு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜெயிலர்ல அப்படிதான் பண்ணியிருந்தாங்க. காவாலா பாடலுக்கு அற்புதமாக அவங்க ப்ரோமோ பண்ணியிருந்தாங்க. அதில் தமன்னா பாடல் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. தலைவர் இருக்கிறது சொல்லவே இல்லை, அது சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஆனால் தலைவர் இருக்கிற அந்த ஒரு சீனு தான் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதில் தான் நிறைய வியூஸ் வந்துருந்துச்சு. அதுக்கு யூடியூபே வந்து ஆதாரத்தை வெளியிட்டிருந்தாங்க. அவ்வளோ அற்புதமாக. ஏன்னா திருப்பி திருப்பி அந்த தலைவருடைய ஸ்டைலான அந்த நடனத்தை பார்த்து எல்லாரும் மகிழ்ந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. காவாலா பாடல் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை எகிரவிட்டது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி படத்துலையும் சன் பிக்சர் சும்மா சூப்பராக தெறிக்க விட போகிறாங்க. முதல் முதல்ல டீசர் வெளியிடாம ஃபர்ஸ்ட் சிங்கிளை வெளியிட்டு அவங்க ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வேணுமா, இல்லை டீசர் முதல்ல வெளியிட்டா நல்லா இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய கூலி படத்தை பார்க்கறதுக்கு? இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.